வணக்கம். Supeedsam TV வழங்கும் செய்திகள். கல்முனை வடக்கு பிரதேச செயலக விவகாரத்தில் இனங்களுக்கிடையே குரோதங்களை உருவாக்கி தங்களது அரசியலை நடத்தி செல்ல முற்படக்கூடாது என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் தெரிவித்தார். கல்முனை வடக்கு பிரதேச செயலக விடயம் தொடர்பில் மக்கள் போராட்டம் 5 நாட்களாக இன்று இடம்பெற்று வந்த நிலையில் அதில் கலந்து கொண்டு ஊடகங்களிடம் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். வணக்கம்.
தொடர்ந்து பிரதேச செயலகமாக செயல்படுவதற்கு அனுமதிக்க வேண்டும் என்று கோரி கல்முனை வடக்கில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் தொடர்ச்சியாக ஐந்தாவது நாளாக போராட்டத்திலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். இந்த கல்முனை வடக்கு பிரதேச செயலகமானது 1993ஆம் ஆண்டு அமைச்சரவை தீர்மானம் ஒன்றின் மூலமாக பிரதேச செயலகமாக, ஒரு புதிய பிரதேச செயலகமாக உருவாக்கப்பட்டது. அதற்கு பிற்பாடு தசாப்தங்களுக்கு மேலாக இந்த அலுவலகத்துக்கென்று தனியான கணக்காளர் நியமிக்கப்பட்டு சகல அதிகாரங்களோடும் அது இயங்கி வந்திருந்தது. ஆனால் அண்மை காலமாக இந்த அலுவலகத்தை அதனுடைய அதிகாரங்களை பறித்தெடுத்து அதனை தரமிறக்கி அதை ஒரு உப செயலகமாக மாற்றுகின்ற நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருப்பது என்பது தமிழ் மக்கள் மத்தியிலே மிகுந்த ஒரு விரக்தியையும் கோபத்தையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. குறிப்பாக இந்த அலுவலகத்தினுடைய காணியை கையாளுகின்ற விடயங்கள், நிதியை கையாளுகின்ற விடயங்களை முடக்கி இதை ஒரு செயல்பட முடியாத ஒரு நிலைக்கு கொண்டு வருவதற்கான செயல்பாடுகள் நடைபெற்று கொண்டிருப்பதோடு பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சின் இணையதளத்திலிருந்து இந்த பிரதேச செயலகத்தினுடைய பெயரும் நீக்கப்பட்டிருக்கின்றது. இது அமைச்சர்களுடைய ஒரு எதேச்சாதிகாரமான அதிகார துஷ்பிரயோக செயற்பாடு. ஒரு அமைச்சரவை தீர்மானம் மூலமாக உருவாக்கப்பட்ட ஒரு பிரதேச செயலகம் எல்லா பிரதேச செயலகங்களையும் போன்று சகல அதிகாரங்களையும் கொண்டது. அவ்வாறான ஒரு அலுவலகத்தினுடைய ஒரு அதிகாரத்தை குறைப்பது என்பது ஒரு சட்டத்துக்கு விரோதமான ஒரு செயல்பாடு. அவ்வாறு ஒரு சட்டவிரோதமான ஒரு செயல்பாடு அரசியல் லாபங்களுக்காக மட்டுமே மேற்கொள்ளப்படுகின்றது. ஒரு சில அரசியல்வாதிகள் இந்த ரெண்டு சமூகங்களுக்கும் இடையிலே வந்து குரோதங்களை வளர்க்க வேண்டும் என்பதற்காக இவ்வாறான செயல்பாடுகள் நடைபெறுகிறது. மத்தியில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையின ஆட்சியாளர்களுக்கும் ரெண்டு சமூகங்களுக்கும் இடையிலே இந்த குரோதங்கள் இருப்பது அவசியமாகப்படுகின்றது. தமிழ் மக்களும் முஸ்லிம் மக்களும் ஒற்றுமையாக வாழக்கூடாது என்கின்ற தேவை ரணிலுக்காக இருக்கலாம், மஹிந்தவுக்காக இருக்கலாம், அல்லது சஜித் பிரேமதாசாவுக்காக இருக்கலாம். எல்லோருக்குமே அந்த தேவையும் இருக்கிறது. அதன் காரணமாக வந்து அவர்களும் அதை ஊக்குவிக்கிறார்கள். இந்த சட்டத்துக்கு முரணாக முன்னெடுக்கப்படுகின்ற இந்த அரசியல்வாதிகளுடைய விருப்புகளுக்கு இந்த மத்தியில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையின அமைச்சர்கள் தான் ஒத்துழைத்து இந்த விரிசலை தீவிரப்படுத்துகிறார்கள் வந்து. ஆகவே இந்த செயல்பாடுகள் உடனடியாக கைவிடப்பட்டு இந்த பிரதேச செயலகத்துக்குரிய சகல அதிகாரங்களும் அதற்கு உள்ள இருந்தபடியே கணக்காளர் நியமிக்கப்பட்டு ஏனைய விதமான சகல அதிகாரங்களும் அவர்களுக்கு அவர்கள் செயற்படுவதற்குரிய முழு அதிகாரங்களும் வழங்கப்பட வேண்டும். இல்லை என்று சொல்லி சொன்னால் இந்த மக்கள் நடத்துகின்ற இந்த போராட்டம் மேலும் மேலும் விரிவடைந்து ஒரு கொதிநிலையைத்தான் உருவாக்கும் என்பதை நான் இந்த இடத்திலே பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். இந்த இடத்திலே இஸ்லாமிய சகோதரர்களிடம் நான் ஒரு அன்பான வேண்டுகோளை விடுக்க விரும்புகிறேன். எங்களுடைய தமிழ் மக்கள் முஸ்லீம் மக்களோடு ஒற்றுமையாக சகோதரர்களாக வாழ விரும்புகிறார்கள். இங்கே அவர்கள் எழுதி வைத்திருக்கின்ற இந்த சுலோகங்களில் கூட முஸ்லீம் மக்களோடு நாங்கள் சகோதரத்துவமாக வாழ விரும்புகிறோம் என்பதை தெளிவாக பதிவு செய்திருக்கிறார்கள். அவ்வாறான ஒரு இடத்திலே இந்த அலுவலகத்திற்கு இருந்த அந்த அதிகாரங்களை உள்ள முறையிலே அதை செயல்படுத்துவதற்கு உரிய அழுத்தங்களை முஸ்லீம் மக்களும் இந்த அரசியல்வாதிகள் மீது கொடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஒரு வேண்டுகோள். அதுதான் இந்த பிரதேசத்திலே தமிழ் முஸ்லீம் மக்கள் ஒற்றுமையாக வாழ்வதற்கான ஒரு வழியாக இருக்கும். பெரும்பான்மை இனத்தவர்கள் எப்பொழுதுமே தமிழ் முஸ்லீம் மக்களை அழித்து இந்த தீவை சிங்கள பௌத்தமயமாக்குவதற்குத்தான் முயற்சிக்கிறார்கள். ஆகவே இன்றைய காலகட்டத்திலே அவர்களுக்கு பெரும்பான்மையின் ஆட்சியாளர்களுக்கு ஒரு தேவை இருப்பதனால் ஒரு சில அரசியல்வாதிகளை அவர்கள் தமது தேவைக்காக வளைத்து போடுவதற்காக அவர்கள் விரும்புகிற சட்டவிரோதமான செயல்பாடுகளுக்கு துணை போவது என்பது ஒரு மிகவும் ஒரு ஆபத்தான ஒரு விடயம். அதை நம்பி ஏமாறக்கூடாது. ஆகவே ஒரு அமைதி சூழலை ஏற்படுத்துவதற்கு முஸ்லீம் மக்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். இந்த அலுவலகத்தை வழமை போன்று முழு அதிகாரத்தோடும் இயங்குவதற்குரிய ஒரு சூழலை உருவாக்குவதற்கு அவர்களுடைய ஒத்துழைப்பை நாங்கள் கோரி நிற்கின்றோம். அதே நேரத்திலே மதிப்புக்குரிய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஹரிஸ் எம்பி அவர்களிடமும் ஒரு வேண்டுகோள். இந்த அலுவலகம் அது உருவாக்கப்பட்ட காலத்திலிருந்து முழு அதிகாரங்களோடும் ஒரு பிரதேச செயலகமாக இயங்கி வந்திருக்கிறது. அந்த அலுவலகத்தினுடைய அந்த அதிகாரங்கள் குறைக்கப்பட்டதிலே அவருக்கு பங்கிருப்பதாக மக்கள் மத்தியிலே ஒரு குற்றச்சாட்டும் சந்தேகமும் இருக்கிறது. அது ரெண்டு சமூகங்களுக்கும் இடையிலே ஒரு விரிசலை வீணாக ஏற்படுத்துகின்றது. ஆகவே தயவுசெய்து நீங்களும் இந்த விடயத்திலே ஒரு விட்டுக்கொடுப்போடு செயல்பட்டு இது ஒரு பிரதேச செயலகமாக தொடர்ந்தும் இயங்குவதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பையும் நாங்கள் கோரி நிற்கின்றோம். மற்றது இதில் இன்னொரு விடயம் இருக்கிறது என்னென்னு சொல்லி சொன்னால், கல்முனை தெற்கு பிரதேச செயலாளருக்கும் அந்த பிரதேச செயலக உத்தியோகத்தர்களுக்கும் நான் ஒரு அன்பான வேண்டுகோளை விடுக்கின்றேன். இந்த கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தினுடைய அதிகாரங்களை பறித்து அதை ஒரு உபசெயலகமாக ஆக்குவதற்கும், தெற்கு பிரதேச செயலகத்தினுடைய அதிகாரத்தை வடக்கு பிரதேச செயலகத்தின் மீது திணிப்பதற்கும் கல்முனை தெற்கு பிரதேச செயலகத்தினுடைய பிரதேச செயலாளர் முனைவதாக மக்கள் மத்தியிலே ஒரு மிகுந்த அதிருப்தி ஏற்பட்டிருக்கின்றது. தயவு செய்து அது ரெண்டு சமூகங்களுக்கும் இடையிலே வீணாக ஒரு விரிசலை ஏற்படுத்துகின்றது. அந்த மாதிரியான ஒரு ஆரோக்கியமற்ற சூழல் உருவாவதற்கு நீங்கள் இடமளிக்க கூடாது. ஆகவே கல்முனை தெற்கு பிரதேச செயலாளர் கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தின் மீது அதிகாரம் செலுத்துவதற்கான முயற்சிகளை கைவிட வேண்டும் என்பதை மிக மன்றாட்டமாக இந்த ரெண்டு சமூகங்களுக்கும் இடையில் ஒற்றுமை வலுப்பெற வேண்டும் என்கின்ற அந்த விருப்போடு இருக்கிறவன் என்ற அடிப்படையிலே நான் கேட்டுக்கொள்கிறேன்.
கொள்கின்றேன். கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்திற்கு சுமார் 320க்கும் மேற்பட்ட உத்தியோகத்தர்கள் கடந்த நீண்ட காலத்திலே வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். 320க்கும் மேற்பட்ட உத்தியோகத்தர்கள் பிரதேச செயலகத்திற்குரிய உத்தியோகத்தர்களாக நியமிக்கப்பட்டிருக்கிற ஒரு சூழலிலே அந்த அலுவலகத்திற்கென்று ஒரு பிரதேச செயலாளர் இதுவரை நியமிக்கப்படாமல் இருப்பது என்பதும், அதை சாட்டாக வைத்துக்கொண்டு கல்முனை தெற்கு பிரதேச செயலகத்தினுடைய பிரதேச செயலாளர் இந்த பிரதேச செயலகத்தின் மீது அதிகாரம் செலுத்த முற்படுவது என்பதும் அது ஒரு மிக மோசமான ஒரு அதிகார துஷ்பிரயோகம். அது மட்டுமல்லாமல் இது ஒரு பிரதேச செயலகம் என்ற அடிப்படையிலே 320 உத்தியோகத்தர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிற ஒரு இடத்திலே அந்த பிரதேச செயலாளர் நியமிக்கப்படாமல் இருக்கின்ற சூழலிலே கல்முனை தெற்கு பிரதேச செயலாளர் தனக்குத்தான் அதிகாரம் இருக்கின்ற அடிப்படையிலே வந்து கல்முனை வடக்கு பகுதிகளுக்குள் பல இடங்களிலே வீதிகளுடைய பெயர்களை மாற்றுவதும் போன்ற பல்வேறுபட்ட செயல்பாடுகளை மேற்கொள்வது என்பது ஒரு இனக்குரோதத்தை திட்டமிட்டு ஏற்படுத்துகின்ற ஒரு செயல்பாடு. ஆகவே தயவு செய்து வந்து அந்த செயல்பாடுகள் நிறுத்தப்பட வேண்டும். உடனடியாக இந்த பிரதேச செயலகத்திற்குரிய பிரதேச செயலாளர் நியமிக்கப்பட வேண்டும். பிரதேச செயலகம் என்ற அடிப்படையிலே தான் 320 உத்தியோகத்தர்கள் பதவியிலே அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். இந்த பிரதேச செயலகத்திற்கு பிரதேச செயலாளர் நியமிக்கப்பட வேண்டும். இதற்குரிய கணக்காளரும் உடனடியாக நியமிக்கப்பட வேண்டும் என்பது இந்த மக்களுடைய கோரிக்கை. அது உடனடியாக மேற்கொள்ளப்பட வேண்டும்.
அதற்காக இனங்களுக்கிடையே குரோதங்களை உருவாக்கி தங்களுடைய அரசியலை நடத்தி செல்வதற்கு முற்படக்கூடாது. தமிழ் முஸ்லிம் மக்கள் இந்த பிரதேசத்திலே ஒற்றுமையாக வாழ விரும்புகிறார்கள். இந்த கல்முனை பிரதேசத்தில் இருக்கிற முஸ்லிம் மக்களுக்கு நான் அன்பாக ஒரு அழைப்பு விடுக்கின்றேன். இங்கிருக்கிற முஸ்லிம் மக்களும் தமிழ் மக்களும் ஒரு தாய் பிள்ளைகளாக ஒற்றுமையாக வாழ்வதற்கு விரும்புகிறார்கள். ஆகவே நீங்கள் உங்களுடைய ஆதரவை நாங்கள் கோருகிறோம். கல்முனை தெற்கு பிரதேச செயலகம் இந்த பிரதேச செயலகத்தின் மீது அதிகாரம் செலுத்துவதை தடுப்பதற்கான அழுத்தத்தை நீங்கள் அந்த பிரதேச செயலகத்தின் மீது கொடுக்க வேண்டும். உங்களுடைய ஆதரவோடும் தான் நாங்கள் இங்கே ஒரு இன நல்லுறவை நாங்கள் ஏற்படுத்த முடியும். ஒரு சில அரசியல் புறமோதர்கள் இந்த அலுவலகத்தை ஒரு பிரதேச செயலகமாக செயற்பட விடாமல் அது தங்களுடைய செல்வாக்கை பயன்படுத்தி செயல்படுத்திக் கொண்டிருப்பது என்பது மிகவும் துரதிருஷ்டவசமானது. மதிப்புக்குரிய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஹரிஸ் எம்பி அவர்களிடம் நான் வேண்டிக் கொள்கிறேன், இதை ஒரு பிரதேச செயலகமாக 93ஆம் ஆண்டிலிருந்து செயல்பட்டது போன்று செயல்படுவதற்கு நீங்கள் இடையூறாக இருக்கக்கூடாது. அந்த இடையூறுகள் இருக்குமாக இருந்தால் அதை நீக்கி இது ஒரு பிரதேச செயலகமாக செயல்படுவதற்கு வழிகோலுவதன் மூலம் இந்த பிரதேசத்திலே தமிழ் முஸ்லிம் மக்கள் ஐக்கியமாக வாழ்வதற்கு நீங்கள் வழி ஏற்படுத்த வேண்டும். ஈஸ்டர் குண்டு தாக்குதல், எங்கள் மீதான இன அழிப்பு 2009இல் முடிவடைந்த பிற்பாடு சிங்கள பௌத்த பேரினவாத அரசு ஒட்டுமொத்த முஸ்லிம் மக்களையும் குறிவைத்து ஈஸ்டர் தாக்குதல் ஊடாக ஒட்டுமொத்த 22 லட்சம் முஸ்லிம் மக்களையும் குற்றவாளி கூண்டிலே நிறுத்திய பொழுது அதற்கு எதிராக நாங்கள் நாடாளுமன்றத்திலே நாங்கள் குரல் எழுப்பி இருக்கிறோம்.
கொரோனா கால பகுதியிலே எங்களுடைய மக்கள் முஸ்லிம் மக்களுக்கு எதிராக ஒடுக்குமுறைகள் கட்டவிழ்த்து விடப்பட்ட பொழுது அதற்கு எதிராக நாங்கள் குரல் கொடுத்திருக்கிறோம். நாடாளுமன்ற உறுப்பினர் ரிசார்ட் பதியுதீனுக்கு எதிராக ஒரு பொய் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டு கொடிய பயங்கரவாத சட்டத்தின் அடைக்கப்பட்ட பொழுது அதற்கு எதிராக நாங்கள் குரல் கொடுத்திருக்கிறோம். ஆகவே நாங்கள் முஸ்லிம் மக்கள் இந்த மண்ணிலே சகோதரத்துவத்தோடு சகல உரிமைகளோடும் வாழ வேண்டும் என்பதிலே நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். ஆனால் எங்களுடைய மக்களின் உரிமைகள் நசுக்கப்படக்கூடாது, பறிக்கப்படக்கூடாது. அதற்காக நீங்கள் உறுதியாக குரல் கொடுக்க வேண்டும் என்பதை நான் உங்கள்கிட்ட இந்த இடத்திலே நான் மிகவும் வினயமாக வேண்டிக் கொள்கிறேன். இந்த பிரதேச செயலகத்தினுடைய அதிகாரங்கள் உறுதிப்படுத்தப்படும் வரை இந்த மடக்கள், இந்த போராட்டம் ஒன்றுதான் ஒரே வழி. இந்த ஜனாதிபதி தேர்தலுக்காக எல்லோரும் இந்த மக்களிடம் மண்டியிட்டு வருவார்கள். ஆனால் அந்த வாக்குறுதிகளை நம்பி எங்களுடைய மக்கள் ஏமாற்றப்படுவார்களாக இருந்தால் வாழ்நாளில் மாற்றங்கள் நடைபெறப் போவதில்லை. ஆகவே நாங்கள் இதிலே ஒரு பாடத்தை புகட்ட வேண்டும். இந்த பிரதேச செயலகம் உறுதிப்படுத்தப்பட்ட பின்னர் தான் எவராவது எங்களோடு பேச்சுக்களுக்கு வர வேண்டும் என்பதை நீங்கள் நிபந்தனையாக வைக்க வேண்டும் என்று கூறி என்னுடைய கருத்துக்களை நிறைவு செய்கிறேன். நன்றி.